இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கிற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். நாளை உள்ளூராட்சி தேர்தல், வாக்களிக்க ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும், அரசு தனியார் நிறுவனங்களுக்கு தேர்தல்கள் ஆணையர் அறிவிப்பு. வாக்காளர் அட்டையின்றியும் வாக்களிக்கலாம், வேட்பாளர்கள் பொறுப்புடன் நடக்க வேண்டும். அரசு மற்றும் தனியார் துறையினர் வாக்களிக்க செல்வதற்கு போதுமான விடுமுறை வழங்குவது அத்தியாவசியம். விடுமுறை விதிமுறைகளை மீறுகின்ற அல்லது அதன்படி நடக்காதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். தமிழ் மக்களின் நகைகளை அவர்களிடமே ஒப்படைக்க செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. எமது மக்களின் முதலீடாகவும் அவர்களின் கலாச்சார அடையாளமாகவும் காணப்படும் தங்க நகைகளை அரசுடைமையாக்காது உரியவர்களிடமே ஒப்படைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். புலிகளிடம் மீட்ட நகைகள் முஸ்லிம் மக்களுடையதாம், அவர்களிடமே வழங்குமாறு அனுரவுக்கு கடிதம். விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகளில் அதிகமானவை வடக்கு முஸ்லிம்களிடமிருந்து பறிக்கப்பட்டவை. இதனால் அந்த நகைகளை அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் கூறியுள்ளது என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. போராட்டங்களால் ரூபாய் 300 கோடி இழப்பு. கடந்த 10 வருடங்களில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களினால் நாட்டுக்கு சுமார் 300 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும் என்கிறதான ஒரு செய்தி. ஆசி பாராளுமன்ற தேர்தலில் ஈழத்தமிழரான அஸ்வினி வெற்றி, ஆட்சி மீண்டும் தொழில் கட்சியிடம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. யாழ் ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு எடுப்பதில் போட்டி. காங்கேசன்துறையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு எடுப்பதற்கு 5 முதலீட்டாளர்கள் ஆர்வமாக உள்ளனர் என்று நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்கு தெரிவித்துள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பருத்தித்துறை கடற்கரையில் பெண்ணின் சடலம் ஒதுங்கியது என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் கடமைகளில் 65,000 போலீசார் என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். கிளிநொச்சி மாவட்டத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் பூர்த்தி, பதில் அரசு அதிபர் அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான கிளிநொச்சி மாவட்டத்தின் 3 பிரதேச சபைகளுக்குமான தேர்தல்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்று மாவட்ட பதில் அரசு அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். மணல் கடத்தல்காரர்களால் உயிருக்கு அச்சுறுத்தல், ஊடகவியலாளர் போலீசில் முறைப்பாடு என்கிறதான ஒரு செய்தி. முல்லைத்தீவிலும் கேகாலையிலும் 2 கட்சிகளின் சார்பில் ஒருவரை வேட்பாளராக போட்டி.
தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் கல்வி ஆய்வு நூல் வெளியீட்டு விழா. மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் ஆய்வுகள் அபிவிருத்தி பிரிவு பணிப்பாளர் கலாநிதி SK Prabhakaran எழுதிய கல்வி ஆய்வு அடிப்படைகள் என்ற நூலின் வெளியீட்டு விழா நேற்று முன்தினம் சனிக்கிழமை தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி மண்டபத்தில் அதிபர் தில்லியம்பலம் பரதன் தலைமையில் நடைபெற்றது என்கிறதான அந்த படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலில் 4000 கண்காணிப்பாளர்கள் பௌரல் அமைப்பு அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. குளத்தில் நீராடிய சிறுவன் மரணம். உள்ளூராட்சி தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பில் யாழில் பதிலரசு அதிபர் நேற்று கள ஆய்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. அதிவேக வீதியில் நிறுத்தப்பட்ட பஸ்களுக்கு எதிராக நடவடிக்கை. காங்கேசந்துறை கடற்கரை பூங்கா புனரமைப்பு தொடர்பில் அவதானம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. மன்னாரில் கோர விபத்து, பலர் படுகாயம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பல்கலை மாணவனுக்கு நீதி கிடைக்கும் சட்டத்தரணிகள் நம்பிக்கை. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவரின் மரணம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகள் தெரிவித்தனர் என்கிறதானது செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. நாளை உள்ளூர் அதிகார சபை தேர்தல், தீவக கடல் போக்குவரத்து தொடர்பில் கடற்படையினருடன் கலந்துரையாடல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பகுடிவதை ஒழிப்பு தொடர்பில் கல்வி அமைச்சில் இன்று கூட்டம். பல்கலைக்கழகங்களில் பகுடிவதையை இல்லாமல் செய்வதற்கு கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்கு கல்வி அமைச்சின் செயலாளர் தலைமையில் அவசர கூட்டம் ஒன்று இன்று திங்கட்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு நிகழ்நிலையில் நடைபெறவுள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இளம்பெண் வன்புணர்வு வேட்பாளர் ஒருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. 24 இந்திய மீனவர்கள் மீது இலங்கையர்கள் தாக்குதல், இந்திய ஊடகங்கள் குற்றச்சாட்டு. 9 வளைவு பாலத்தில் நீர் கசிவு என்கிறதான ஒரு செய்தி. ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சர் பிரதமர் ஹரணியை சந்தித்தார் என்கிறதான ஒரு செய்தி. 6 முன்னாள் அமைச்சர்கள் விரைவில் கைதாவார்கள் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதியின் அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம். பாகிஸ்தானுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு உரையாடல் நிறைவு, பாதுகாப்பு அமைச்சு அறிவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஓட்டோவை மோதியது பேருந்து, மூவர் சம்பவ இடத்திலேயே பலி. ஆஸ்துமா நோயாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு. நாட்டில் தற்போது ஆஸ்துமா நோயாளர்கள் அதிகரித்து வருகின்றனர் என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். உலகளவில் 1 லட்சம் பேரில் 3340 பேர் ஆஸ்துமாவினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சுவாச மருத்துவ ஆலோசகர் டாக்டர் அசான் சமரநாயக்க தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது.
மனைவி கொலை, கணவன் கைது. மனைவியை கூரிய ஆயுதத்தால் குத்தி கொன்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். பொலனறுவை வடக்கில் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குடும்ப தகராறு காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் 49 வயது பெண்ணை இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் பொலனறுவை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்கிறதானது செய்தி. இராணுவத்தினருக்கான விசேட பஸ் சேவையை நிறுத்த முடிவு என்கிறதான ஒரு செய்தி. பகடிவதையில் ஈடுபட்ட 6 மாணவருக்கு வகுப்பு தடை. ஐஸ் போதையுடன் சந்தேக நபர் கைது. ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு வியட்நாமில் பெரும் வரவேற்பு என்கிறதான ஒரு செய்தி. ரூபா 13,000 கோடி மதிப்புள்ள திரைசேரி உண்டியல் ஏலம். சிறையில் உள்ள சாமர எம்பியிடம் 4 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். சர்வதேச உடன்படிக்கைகளுடன் அரசாங்கம் விளையாடக்கூடாது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை. சர்வதேச ஒப்பந்தங்களுடன் அரசாங்கம் அரசியல் விளையாட்டாக நினைத்தால் பாரதூரமான நிலைமையே ஏற்படும். மின்சார கட்டண அதிகரிப்பு நாணய நிதிய நிபந்தனைகளில் முக்கியமான ஒன்றாகும். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நியூசிலாந்து, போலாந்து வெளிவிவகார அமைச்சர்கள் இலங்கை வருகின்றனர் என்கிறதான ஒரு செய்தி. மதுபான சாலைகள் நாளை மூடப்படும். உள்ளூராட்சி தேர்தல் காரணமாக நாளைய தினம் மதுபான சாலைகள் மூடப்படும் என்று கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஆறு பெருக்கெடுத்ததில் நீராடிய ஒருவர் மரணம். மருந்துகள் விலை குறைப்பு உரிய தரப்புகளுடன் பேச்சு என்கிறதான ஒரு செய்தி. ஐஸ் போதைப் பொருளுடன் இளம்பெண் கைதானார். கிளப் வசந்த கொலை சந்தேக நபர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டார் என்கிறதான ஒரு செய்தி. பெருந்தொகை கசிப்புடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது அமைதியான தேர்தலுக்கான கிண்ணியாவில் விழிப்புணர்வு என்கிறதான ஒரு செய்தி. உள்ளூராட்சி தேர்தலின் போது அடிப்படை உரிமைகள் மீறலாம், ஆணைக்குழுவை உடன் நாடுங்கள். உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறுவதற்கு முன் தேர்தல் தினத்தன்று அல்லது தேர்தலின் பின்னர் அரசு நிர்வாக நிறைவேற்றுத்துறையின் அடிப்படை உரிமைகள் மீறியதற்கான அல்லது மீறப்படுவதற்கான ஏதுக்கள் இருக்குமாக இருந்தால் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவுடன் கல்முனை பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என பிராந்திய இணைப்பாளர் அப்துல் அசீஸ் தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது சிந்து நதி நீரை தடுக்கும் கட்டமைப்பை தகர்ப்போம், இந்தியாவுக்கு பாகிஸ்தான் பகிரங்க எச்சரிக்கை. இலங்கை துல்லியமாக தாக்கும் ஏவுகணை சோதனை வெற்றி, பாகிஸ்தான் ராணுவம் அறிவிப்பு. ஆசி பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சி மீண்டும் வெற்றி, பிரதமராகிறார் அல்பனீஸ் என்கிறதான ஒரு செய்தி. மருத்துவமனையில் குண்டுவெடிப்பு, 7 பேர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. கார் மீது சுற்றுலா வேன் மோதி விபத்து, 7 பேர் பலி என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது சென்னை அணியை வீழ்த்தி RCB அசத்தல் வெற்றி என்கிறதான ஒரு செய்தி.
சிஎஸ்கேக்கு எதிராக 10 அரை சதங்கள் அடித்து விராட் கோலி சாதனை என்கிறதான ஒரு செய்தி. இளம் வயதில் அரை சதம் ஆஜூஸ் மாத்ரே சாதனை. 14 பந்தில் அரை சதம் ஷெப்பர்ட் சாதனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது களுத்துறையில் துப்பாக்கி சூடு, உள்ளூராட்சி வேட்பாளர் காயம், பல்கலை மாணவன் மரணம், 4 மாணவர்கள் கைது என்கிறதான செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வெளிநாடுகளுக்கு தப்பி சென்ற 20 குற்றவாளிகளை கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை. தமிழக மீனவர்களின் படகுகளை உடைப்பதற்கு இலங்கை திட்டம், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர். இலங்கை கடற்படையினரால் பறிமுதல் செய்து வைக்கப்பட்டுள்ள படகுகளில் 34 படகுகளை உடைத்து ஆழ்கடலில் மூழ்கடிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் பெரும் அதிர்ச்சி அளிக்கின்றன என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். லஞ்சத்தை ஒழிக்கும் நோக்கில் சிசிடிவி கேமரா கண்காணிப்பு என்கிறதான ஒரு செய்தி. இளைஞன் எரித்து கொலை, 3 சந்தேக நபர் கைது. 24 மணி நேரத்தில் மட்டும் 22 தேர்தல் விதிமீறல். சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய வேட்பாளர் கைது என்கிறதான ஒரு செய்தி. உள்ளூராட்சி சபை தேர்தல் 4150 முறைப்பாடுகள் பதிவு. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலருடன் அனுர சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, 7 வருடங்களின் பின்னர் நாளை உள்ளூராட்சி சபை தேர்தல், பாதுகாப்பில் 65,000 போலீசார், கண்காணிப்பில் 3000 பேர் தேர்தல் களத்தில். நாடளாவிய ரீதியில் சுமார் 7 வருடங்களுக்கு பின்னர் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நாளை செவ்வாய்க்கிழமை இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக பார்க்கையில் இதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் அனுப்பும் நிலையங்களில் இருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் இன்று காலை ஆரம்பிக்கப்பட உள்ளன. அந்த வகையில் 339 உள்ளூராட்சி சபைகளுக்காக 3759 வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க விசேட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்திருக்கிறார். அதன் பிரகாரம் ஓரளவுக்கு கண் பார்வை மங்கிய அல்லது கண் பார்வையற்ற நபர்கள் தங்கள் வாக்குகளை சுயமாக செலுத்தும் வகையில் வாக்குச்சீட்டின் மீது தொட்டுணரக்கூடிய ஸ்டென்சில் சட்டகம் ஒன்றை பயன்படுத்தும் வசதி அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் சக்கர நாற்காலி அல்லது ஊன்றுகோல் போன்ற கருவிகளின் துணையுடன் வரும் நபர்கள் வாக்களிப்பு நிலையத்திற்குள் இலகுவாக பிரவேசிக்கும் வகையில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சக்கர நாற்காலியில் வருகை தரும் நபர்கள் மற்றும் உயரம் குறைந்தவர்கள் இலகுவாக வாக்களிக்கும் வகையில் வாக்குப்பட்டியை குறைவான உயரத்தில் வைக்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகத்தின் அறிவுறுத்தல் பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பணிகளுக்காக சுமார் 65,000 போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 3126 நடமாடும் ரோந்து படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் தேவை ஏற்படின் இராணுவ உதவி நாடப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார்.
இதற்கிடையில் உள்ளூராட்சி தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் தேர்தல் நாளிலும் கூட தபால் நிலையங்கள் மூலம் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் RMAL Ratnayake தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இத்தேர்தலில் 3000 தேர்தல் கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பௌரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராட்சி தெரிவித்திருக்கிறார் என்று நாளைய தேர்தல் தொடர்பான செய்தி இங்கே தலைப்பு செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளருடன் அனுர கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, பகடிவதையால் பல்கலை மாணவன் மரணம், CIDயில் 4 கைது, இலங்கை பாகிஸ்தான் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு கலந்துரையாடல் நிறைவு என்ற ஒரு செய்தி. அதே போல உள்ளூராட்சி தேர்தல் பாடசாலைகளுக்கு 2 நாள் விடுமுறை. உள்ளூராட்சி தேர்தல் நாளை 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாடளாவிய ரீதியில் இடம்பெற உள்ள நிலையில் இன்று திங்கட்கிழமை மற்றும் நாளை செவ்வாய்க்கிழமை ஆகிய இரு தினங்களும் பாடசாலை விடுமுறை தினங்களாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. பிரபாகரனின் படத்துடன் பிரச்சார துண்டு பிரசுரம், வேட்பாளர் மீது சட்ட நடவடிக்கை. தலைவர் பிரபாகரனின் புகைப்படத்தை தேர்தல் பிரச்சார துண்டு பிரசுரத்தில் பயன்படுத்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த வேட்பாளருக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறனர். குறித்த வேட்பாளர் நேற்று முன்தினம் முள்ளியவளை கிழக்கு பகுதிகளில் வீடுகளுக்கு சென்று குறித்த துண்டு பிரசுரத்தை விநியோகித்திருக்கிறார். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடமிருந்து மீளப்பெற்ற போலீசார் வாக்குமூலங்களையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்நிலையில் குறித்த வேட்பாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டம் அரங்கேறும் ஜனாதிபதி அனுர உறுதிபட தெரிவிப்பும், காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகை யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்பட மாட்டாது அமைச்சர் கருணாதிலக தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்பட மாட்டாது, அது சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்காகவே பயன்படுத்தப்படும் என நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தி. பிரதி தேர்தல் ஆணையாளராக சசீலன் பதவி உயர்வு. மாகாண சபை தேர்தலை நடாத்த தயாராக உள்ளோம் மேலதிக தேர்தல் ஆணையாளர் அச்சுதன். முன்னாள் அமைச்சர்கள் அறுவர் விரைவில் கைது, கொழும்பு ஊடகம் பரபரப்பு தகவல் என்ற செய்தி வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மணற்கொள்ளையர்களால் ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல், சாகவச்சேரி போலீசில் முறைப்பாடு. சுயாதீன ஊடகவியலாளரும் தேர்தல் கண்காணிப்பாளருமான சாகவச்சேரியைச் சேர்ந்த தவராசா சுபேசனுக்கும் தொடர்ச்சியாக மணற்கொள்ளையர்களால் அச்சுறுத்தல் விடுவிக்கப்பட்டு வந்த நிலையில் அது தொடர்பாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மேற்படி மணற்கொள்ளை குழுவினர் ஊடகவியலாளருக்கு தந்தையாருக்கு விபத்தினை ஏற்படுத்திவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்ற பின்னர் இரவு வேளையில் தொலைபேசியில் ஊடகவியலாளருக்கு அழைப்பு ஏற்படுத்தி பணம் கேட்டு மிரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தாம் விபத்து ஏற்படுத்திய சம்பவத்தை வெளியில் தெரிவித்தாலோ அன்றி பணம் தராவிட்டாலோ மீண்டும் இவ்வாறான விபத்துக்களை ஏற்படுத்துவோம் எனவும் கூறி மிரட்டியுள்ளதாகவும், அதன் பின்னர் கடந்த வெள்ளிக்கிழமை ஊடகவியலாளர் சுபேசன் தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையில் தொலைபேசி அழைப்படுத்தி உயர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாகவும் மேற்படி சம்பவம் தொடர்பாக ஊடகவியலாளரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தேர்தல் கடமைகளில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மாரடைப்பால் உயிரிழப்பு, பருத்தித்துறை கடலில் இளம் குடும்ப பெண் சடலமாக மீட்பு என்ற செய்திகளும், சுதந்திரமான தேர்தலுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்து. சுதந்திரமான தேர்தல் இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நெல்லை ஆதீன குருமுதல்வரின் மறைவுக்கு நாமல் இரங்கல் என்ற ஒரு செய்தியும், வியட்நாம் விமான நிலையத்தில் ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், நியூசிலாந்து போலந்து வெளிவிவகார அமைச்சர்கள் இலங்கை விஜயம், ஆஸ்துமா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, பிரதமரை சந்தித்த ஜப்பான் அமைச்சர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் வலிமையான லக்னோவை வளைத்து போட்டது பஞ்சாப், எட்டிவிடும் தூரத்தில் பிளே ஆஃப் வாய்ப்பு என்று நேற்றைய தினம் IPL போட்டி தொடர்பான செய்தி. ரசல் ராட்சச ஆட்டம், கொல்கத்தா கொண்டாட்டம், பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வைத்து உற்சாகம், ஒரு ஓவரில் 5 சிக்சர்கள் பறக்கவிட்ட பராக்கின் ஆட்டம் வீணானது என்று ராஜஸ்தான் மற்றும் கல்கத்தா அணிகளுக்கு இடையிலான நேற்றைய போட்டி தொடர்பான செய்திகளும் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் 154 வாக்களிப்பு நிலையங்கள் வவுனியாவில் நிறுவப்பட்டுள்ளன, மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி. தேர்தல் ஒழுங்கமைப்பு தொடர்பில் கள ஆய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. தடுப்பு வேலிகள் அகற்றியதும் காணிகளை அடையாளப்படுத்தலாம் அரசாங்க அதிபர் தெரிவிப்பு. 24 மணி நேரத்தில் 22 முறைப்பாடுகள். நேற்று காலை 6 மணியுடன் நிறைவடைந்த 24 மணி நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை மீறியது தொடர்பில் 22 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வலம்புரியுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஏவுகணை பரிசோதனையில் பாகிஸ்தான் ஆத்திரத்தில் இந்தியா உச்சம் தொடும் பதட்டம். 450 கிலோமீட்டர் தூரம் வரை சென்ற தாக்கம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்ததாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கான நிதியுதவிகளை நிறுத்தும் முயற்சியில் இந்தியா. சிங்கப்பூர் பொதுத் தேர்தல் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது ஆளும் கட்சி என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல், நாகப்பட்டினம் மீனவர்கள் பணி புறக்கணிப்பு, வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள குற்றவாளிகள் விரைவில் நாட்டிற்கு என்ற ஒரு செய்தி. மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் ஆய்வுகள் அபிவிருத்தி பிரிவு பணிப்பாளர் கலாநிதி SK Prabhakaran எழுதிய கல்வி ஆய்வு அடிப்படையில் என்ற நூலின் வெளியீட்டு விழா நேற்று முன்தினம் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி மண்டபத்தில் அதிபர் தில்லையம்பலம் பரதன் தலைமையில் நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக வாக்களிக்கும் உரிமை உங்கள் கைகளில். நாளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகி இருக்கின்றன. ஆம், மே 6ஆம் தேதி நடைபெறப்போகும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனைத்து மக்களும் வாக்களிக்க வேண்டும் என்று அந்த ஆசிரியர் தலையங்கமும் தொடர்ந்து செல்கிறது. எமது மக்களின் நகைகளை அரசு கபலீகரம் செய்யக்கூடாது, மக்களின் நகைகள் மக்களுக்கு செல்வம் எம்பி தெரிவிப்பு. எமது மக்களின் தங்க நகைகளை அரசுடைமையாக்காது உரியவர்களிடம் ஒப்படைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பு அமைச்சின் வசம் இருந்த தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகள் தற்போது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு மத்திய வங்கியினால் குறித்த நகைகள் தொடர்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இவ்விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.
மேலும் அவர் தெரிவிக்கையில், மனிதாபிமானம் யுத்தம் என்ற போர்வையில் மக்களை கொன்று குவித்து அவர்களின் சொத்துக்களை இல்லாமல் செய்து தமிழ் மக்களை நிர்கதியாக்கிய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசுகள் தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகளை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் இதுவரை எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருக்கிறது. இந்த நிலையில் நகைகளை வன்னி பெருநிலப்பரப்பில் உள்ள வங்கிகளில் அடகு வைத்த மக்கள் தமது நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் தமது முதலீடுகள் அனைத்தையும் இழந்திருப்பதனால் பெரும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலைமையில் தற்போதைய அரசு தேர்தல் நலனுக்காக இருந்தாலும் அந்த நகைகள் தொடர்பில் தகவல்களை வெளிக்கொணர்ந்து அதனை வெளிப்படுத்தியமைக்கு வரவேற்கிறேன். எனினும் குறித்த நகைகளை உரியவர்கள் இல்லை என்ற காரணங்களை காட்டி அரசுடைமையாக்காது நகைகளுக்கு உரித்தான தமிழ் மக்களிடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தமிழக மீனவர்களின் படகுகளை மூழ்கடிக்க இலங்கை அரசு திட்டம், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் காட்டம், உள்ளூராட்சி துப்பாக்கிகளுடன் இருவர் அதிரடி கைது, ஐஸ் போதையுடன் யுவதியொருவர் கைது, அனுராதபுரத்தில் சம்பவம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உள்ளூராட்சி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி, தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவிப்பு. நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்களிப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake, வாக்காளர்கள் தேசிய அடையாள அட்டை அல்லது வாகன அனுமதி பத்திரம் அல்லது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு என்பவற்றை வாக்களிக்க வரும்போது எடுத்து வர வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். நெடுந்தீவில் மின்தடை, மக்கள் அவதி. சர்வதேச ஒப்பந்தங்களுடன் விளையாடினால் விபரீதமே, ரணில் அட்வைஸ் என்கிறதான ஒரு செய்தி. மாகாண சபை தேர்தலுக்கும் தேர்தல் ஆணைக்குழு தயார். தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மாரடைப்பால் உயிரிழப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. புலிகளிடமிருந்து கைப்பற்றிய தங்கத்துக்கு என்ன நடந்தது? இறுதிப் போரின் போது தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்கம் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இறுதிப் போரில் தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்டவை என தெரிந்தும் ஒரு தொகுதி நகைகள் இராணுவத்தினரால் போலீசாரிடம் கடந்த 2ஆம் தேதி ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கத்துக்கு என்ன நடந்தது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. தேர்தல் விதிமுறைகளை மீறினால் நடவடிக்கை என்கிறதான ஒரு செய்தி. கிணற்றில் தவறி வீழ்ந்து குடும்ப பெண் மரணம். தமிழக மீனவர்கள் மீது இலங்கையர் தாக்குதல் என்கிறதான வினாக்குறியிடம் கூடிய ஒரு செய்தி. தமிழக மீனவர்களின் படகுகளை மூழ்கடிப்பதை ஏற்க முடியாது, பாமக தலைவர் ராமதாஸ் கண்டனம். போராட்டங்களால் ரூபாய் 300 கோடி நட்டம் என்கிறதான ஒரு செய்தி. கடற்கரையில் சடலமாக குடும்ப பெண் மீட்பு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சர்வதேச ஒப்பந்தங்களுடன் விளையாடினால் விபரீதமே, ரணில் அட்வைஸ். நான் வெளிநாடுகளுக்கு சென்ற எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாட்டிற்கு எதிராக பேசியதோ செயற்பட்டதோ கிடையாது, இது மக்களுக்கு தெரியும். சர்வதேச ஒப்பந்தங்களுடன் அரசாங்கம் அரசியல் விளையாட நினைத்தால் அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரித்துள்ளார்.
நாணய நிதியத்தின் நிதி விடுப்புக்கு மின் கட்டண விவகாரம் தடையில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. தேர்தல் கடமையில் 65,000 போலீசார் என்கிறதான ஒரு செய்தி. காலியில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி, ஒருவர் காயம். உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏற்பாடுகள் மன்னாரில் பூர்த்தி. மன்னார் மாவட்டத்தில் நாளை இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. மன்னாரில் 5 உள்ளூராட்சி சபைகளுக்கு 103 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். 91,373 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்று மன்னார் மாவட்ட தெரிவற்சாட்சி அதிகாரியும் மன்னார் மாவட்ட செயலருமான க. கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். வேதன குறைப்பின்றி தேர்தலன்று விடுமுறை என்கிறதான ஒரு செய்தி. இன்று வெப்பம் அதிகரிக்கலாம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பதில் அமைச்சர்கள் 4 நியமனம். ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் பிரதமர் ஹரிணியுடன் சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. லக்னோவை வீழ்த்தியது பஞ்சாப். IPL தொடரின் 54வது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை 37 ஓட்டங்களால் வீழ்த்தியது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கையின் பொறுப்புக்கூறலை நியூசிலாந்து வலியுறுத்துமா? வெளிவிவகார அமைச்சர்கள் வருகையில் எதிர்பார்ப்பு. உத்தியோகபூர்வ விஜயங்களை மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து வெளிவிவகார அமைச்சர் விங்ஸ்டன் பீட்டர்ஸ் மற்றும் போலாந்து வெளிவிவகார அமைச்சர் ஆகியோர் இலங்கைக்கு வருகை தர உள்ளனர் என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. ஆஸ்மா நோய் நாட்டில் உயர்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. யுவதி வன்புணர்வு வேட்பாளர் கைது. தாதியர்கள் சேவை ஸ்டேலில் கிராக்கி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கிளப் வசந்த கொலையின் பிரதான சந்தேக நபர் கைது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது உள்ளூராட்சி தேர்தல் யாழில் ஏற்பாடுகள் பூர்த்தி. யாழ் மத்திய கல்லூரியில் பாதுகாப்பு ஏற்பாடு ஆராய்வு என்கிறதான ஒரு செய்தி. காங்கேசன் கடற்கரை பூங்கா அபிவிருத்தி பணிகள் ஆராய்வு. நல்லூர் இந்தியா உறவு பாலத்தை வலுப்படுத்தியவர் நல்லையாதீனம் யாழ் இந்திய துணை தூதுவர் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி போராட்டம். மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க விசேட ஏற்பாடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வியட்நாம் சென்றுள்ள ஆண்ட்ரோவுக்கு வரவேற்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ஸ்கைப் இனி இல்லை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அமெரிக்க உளவு பிரிவில் கை வைத்தார் ட்ரம்ப் என்கிறதான ஒரு செய்தி. திருத்தந்தையாக மாறிய ட்ரம்ப் கத்தோலிக்கர்கள் கண்டனம். அடுத்த திருத்தந்தையாராக இருக்கும் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு நானே திருத்தந்தையாக இருக்க விரும்புகின்றேன் என கூறியிருந்த ட்ரம்ப் திருத்தந்தை போல் ஆடை அணிந்த புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஏப்ரல் 21 அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் மறைந்தார். அவரின் மறைவுக்கு உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்கள் துக்கம் அனுசரித்து புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க தயாராக இருக்கின்றனர். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்குகளில் AIயால் உருவாக்கப்பட்ட இந்த படம் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக கத்தோலிக்கர்கள் கண்டன விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கன்னிவெடிகள் மீட்பாளர் தினத்தையொட்டிய தேசிய மட்ட ஓவிய போட்டியில் டிரபிக் மாணவன் முதலாம் இடம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. பகடிவதை ஒழிப்பு கல்வி அமைச்சில் இன்று கலந்துரையாடல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. அக்கினிவையில் ஆரம்பமானது என்கிறதான ஒரு செய்தி. உயர் பாதுகாப்பு வலயத்தில் விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களை யாழ் மாவட்ட செயலர் பார்வை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது விசேட போக்குவரத்து சேவை இராணுவத்தினருக்கு கட் என்கிறதான ஒரு செய்தி. புகைப்படத்தை பதிவிட ஜனாதிபதியால் கட்டுப்பாடு, சுதந்திர ஊடக இயக்கம் கண்டனம். புகைப்பட பத்திரிகையாளர்கள் லஹிரு கர்ஷன என்பவர் தனது முகநூல் பக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புகைப்படம் ஒன்றை பதிவிட்டிருந்த நிலையில் அந்த புகைப்படத்தை நீக்குமாறு ஜனாதிபதி ஊடக பிரிவினால் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கைக்கு சுதந்திர ஊடக இயக்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. அதிவேகத்தால் கூரையில் ஏறிய ஓட்டோ, வேக கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி வீட்டு கூரையில் ஏறி விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவம் மாவனெல்லையில் இடம்பெற்றுள்ளது என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இலங்கையை விட்டு வெளியேறும் IMF Ranil பரபரப்பு தகவல் என்ற கேள்விக்குறியோடு தலைப்பு செய்தி இங்கே புலந்திருக்கிறது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வியட்நாம் சென்றார் ஜனாதிபதி அனுர, விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. சுமந்திரனுக்கு எதிராக NPP முறைப்பாடு. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திலும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட குழு உறுப்பினர் பூலோகராசா ஸ்ரீதரன் என்பவரால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே போல தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி மாரடைப்பால் பலி என்ற ஒரு செய்தியும், தேர்தல் ஏற்பாடுகள் யாழில் பூர்த்தி 517 வாக்களிப்பு நிலையங்கள் என்ற ஒரு செய்தியும், 4 அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம், அதிவேக நெடுஞ்சாலையில் தேசிய மக்கள் சக்தி பிரச்சார வாகனம் ஒழுக்காட்டு விசாரணை உறுதி. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணிக்காக கொழும்பு நோக்கி செல்லும் பேருந்துகள் நிறுத்தப்பட்ட சம்பவத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விமர்சித்தார் என்ற செய்தியும், தேர்தல் கடமையில் 65,000 போலீசார் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதே போல இறுதி பக்க விளையாட்டு செய்திகளாக ஆயுஷ் மாத்ரே ஜடேஜா அதிரடி வீண், சென்னையை வீழ்த்தி பெங்களூர் திரில் வெற்றி என்ற IPL செய்தி, மகளிர் ஒருநாள் போட்டி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது இலங்கை, IPL தொடரில் 8509 ஓட்டங்கள் கோலி வரலாற்று சாதனை, IPL சீசனில் 500 ஓட்டங்கள் கோலி புதிய சாதனை, மூன்றாவது முறையாக Sabalenka champion, Madrid open tennis என்ற செய்திகள் தினக்குரலுடைய விளையாட்டு செய்திகளாகவும் இருக்கிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து மனிதர்களே சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.